அக்கா, இந்த பரிமளம் ஓவரா தான் போறா. நேத்து போய் இத்தனூண்டு குழம்பு கேக்குறேன், கிடையாது நீட்டா. எது கிடையாதுன்னால? என்னடி அம்புட்டு குழம்பு வச்சிருந்தாலே நான் கூட பார்த்தனே. உனக்கு ஏண்டி இந்த வேலை? வீட்டுல இருக்கிறத சாப்பிட வேண்டியது தானே. அட, அவங்க வீட்டு கறி குழம்பு வாசம் வந்துச்சு, சரி கொஞ்சம் வாங்கி அதை சாப்பிடலான்னு போனேன், கடைசியில் இல்லைன்னு சொல்லிவிட்டாவே. அம்புட்டு ஆகி போச்சா அவளுக்கு. போன வாரம் கூட நம்ம கிட்ட வந்து கறி குழம்பு வாங்கிட்டு போனா தரமாட்டேன் நான் சொல்றா. எப்படியா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து தானே ஆகணும். கடுகு வேணும், என்ன வேணும்னு அப்ப வச்சுக்கலாம் அவ கதையை. சரி அக்கா, துணி எடுக்க போவோமா இன்னைக்கு? என்னடி அம்மா ஒத்தாலும் வாரவத்தியும் இம்புட்டு நேரம் கதை அளந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்தது கூட தெரியாம. அடடே வா சாந்தி, எப்ப வந்த? ஆ ஆச்சு ஆச்சு, நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அம்புட்டு என்னடி அம்மா ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, பத்தொன்பதுவா தான் பேசிக்கிட்டு இருந்தான். என்கிட்ட மறைக்கிறீங்க பத்தியலா? ஏதோ துணி கடைக்கு போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க. அட ஆமாங்கக்கா, துணி எடுக்க போலாம் தான் பேசிக்கிட்டு இருந்தா, கரெக்டா வந்துவிட்டேன். நீ வரியா? போய் வந்துருவோம். துணி எடுக்கணும் தாண்டி, பொங்கல் வேற வந்து பிடிச்சிக்கிட்ட, கையில வேற காசு இல்ல. எப்ப தாண்டி அம்மா உங்ககிட்ட காசு இருக்கும்? எப்ப பாரு காசு இல்ல காசு இல்லைன்னு கஞ்சித்தனம் பண்ணாதபடியே. புளி உழுக்குனாலும் நடத்திங்கனாலும் அதுமா துணி எடுத்து கொடுவா, ஒரு எட்டு போய் வந்துருவோம் இன்னைக்கு. சரிக்கா சரிக்கா வாரேன். சரி சரி விட்டுட்டு போயிடாதீங்க, போறப்ப ஒரு குரல் கொடுங்க, நானும் வாரேன். சரிடி, இந்த பரிமளத்துக்கிட்ட சொல்லாத சரியா? அப்புறம் அவ வந்தானா மாலாது, அவளுக்கே பாதி காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கும். நீ பிள்ளையோட கூட்டுன்னு வந்து விடு. நானும் அதைத்தான் சொல்லலாம் நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. நீங்க எதுவும் அவகிட்ட சொல்லிடாதீங்க, சரியான கருமி. போறப்ப ஒரு குரலை கொடுக்கா வந்துடுறேன். என்னது நான் கருமியா? என்ன பேச்சு பேசுறாளுக இவளுங்க? ம், துணி கடைக்கு போறாளுங்களாம், துணி கடைக்கு. அப்படியே இவளுங்க கூட போனா நமக்கும் சேர்த்து எடுத்து கொடுத்துருவாளுங்க. ஏன் நமக்கு துணி கடைக்கு வழியே தெரியாது பாரு. இவளுங்களுக்கு முன்னாடி போய் நான் துணி எடுத்துன்னு வந்துடணும். எடுத்துட்டு வந்து இவங்க மூஞ்சில கறியை பூசணும்.